நண்பர்களே வணக்கம். இது ஸ்ரீராம் நிறுவனத்துடைய ஏல விளம்பரம். 25/6/2024 அன்னைக்கு ஐயப்பந்தாங்கல், குரோம்பேட்டை, கீழ்கட்டளை, கேளம்பாக்கம், குன்றத்தூர், மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, பம்மல், பெருங்குடி, சேலையூர், தாம்பரம், படப்பை, செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, கல்பாக்கம், காஞ்சிபுரம், மதுராந்தகம், ஸ்ரீபெரும்புத்தூர், திருக்கழுக்குன்றம், உத்திரமேரூர், சாலவாக்கம், செய்யூர், வண்டலூர், அச்சரப்பாக்கம், சுங்குவாச்சத்திரம், மேடவாக்கம், பல்லாவரம். இந்த இடம் பூராமே வந்து எங்கே விட்றாங்கன்னா ஈடுகட்டும் கிளைகள். இவங்கெல்லாம் வந்து இந்த பிரான்ச் வந்து 26ஆம் தேதி அன்றைக்கி இது ஏலம் விடுற இடம் வந்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் லிமிட், நம்பர் 160, முதல் மாடி, TNHB, Kakkalur bypass road, Tiruvallur, Chennai 600021 pincode number. இந்த இடத்துல விட்றாங்க. அடுத்ததாக வந்து அதே 25 அன்னைக்கு ஆவடி, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பூந்தமல்லி, ரெட்டில்ஸு, திருநின்றவூர், திருவள்ளூர், அப்புறம் திருத்தணி, ஊத்துக்கோட்டை, சோளிங்கர், மீஞ்சூர், பட்டாபிராம், பெரியபாளையம், பேரம்பாக்கம், காரனோடை, அயம்பாக்கம். இதெல்லாம் வந்து எங்கே விட்றாங்கன்னா நம்பர் 6, ரெண்டாவது மாடி, ஸ்ரீராம் ஃபைனான்ஸு லிமிடெடில் தான் விட்றாங்க. சேரண்டோ பில்டிங், LB road, Adyar, Chennai 20, அந்த இடத்துல விட்றாங்க. அதே நாளில் 25/6/2024 அன்று காலை 11 மணிக்கு அடையாறு, ஆலந்தூர், அம்பத்தூர், டி நகர், ராயபுரம், அண்ணா நகர், அரும்பாக்கம், அயனாவரம், George town, KK Nagar, Kolathur, Madhavaram, Manali, mount road, Mylapore, Nesapakkam, Padi, Perambur, Porur, Sholinganallur, Thiruvanmiyur, Thiruvottiyur, Tondiarpet, Velachery, Villivakkam, Thiruvottiyur, Virugambakkam, Vyasarpadi, Thirumullaivoyal, Maduravoyal. இதெல்லாம் எங்கே ஏலம் விட்றாங்கன்னா அடுத்த இடம் வந்து இதோட இடமும் அடையாறு தான். மொத்தம் இத்தனை இடத்துல இதை ஏலம் விட்றாங்க. முதல் முதல்ல சொன்னதில் ஒரு சின்ன திருத்தம், GST road செங்கல்பட்டில் விட்றாங்க முதல் அட்ரஸ்ஸு. ரெண்டாவது சொன்னது தான் காக்களூர் பைபாஸ் ரோடு திருவள்ளூரில் விட்றாங்க. மூணாவது சொல்கிறது இப்போ லாஸ்ட்டாக சொன்னது அடையாறில் விட்றாங்க. இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ஏலத்தில் கலந்துக்கிற மிகப்பெரிய ஆளுங்க தான் போக முடியும். நார்மலாக இருக்கிறவங்க போக முடியாது. கலந்து கொள்ளும் நபர்கள் கலந்து.